சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு முற்பகுதியை பார்த்துக்கலாம். முற்பகுதியில் சனி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனியாக இருக்கா. அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி வந்து உங்களுக்கு அஷ்டமத்து. நான் ரொம்ப எளிமையான விஷயம் ஒன்று இருக்குது, குடு கொடுங்க. கொடுக்கறது எப்படி கொடுங்க அப்படின்னா, நீ எங்கனாலும் வட்டி வாங்கிக்குமா, வட்டியை நான் கட்டிக்கிறேன், அந்த விதத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள். கையிருப்பு கொடுக்காதீங்க. ரெண்டாவதுமே இல்லாமல் சொல்கிறதே அப்படின்னு நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு நிறைய புரிய வருது. நம்ம அவங்க முன்னாடி நடமாடவே இல்லைன்னா அவங்க நம்மளை பற்றி யோசிக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஸோ ரொம்ப எளிமையான விஷயம் அவங்க முன்னாடி நடமாடுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிடுங்க. எனக்கு தனிமையாக இருக்கிறது பிடிக்குது, தனிமை தான் எனக்கு இனிமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பாருங்கள், எனக்கு இறை ஆற்றலை நோக்கி மனம் போகுது, தியானம் பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஞான மார்க்கத்தில் போகணும்னு தோணுது, பக்தி மார்க்கத்தில் போகணும்னு தோணுது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் ஆங்கில புத்தாண்டு பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொதுவாக நான் முதல் கொண்டு எல்லாரும் எதிர்பார்க்குற விஷயம் ஒன்று, இந்த புத்தாண்டாவது ஏதாவது நம்ம ராசிக்கு இவங்கெல்லாம் நல்லது சொல்லிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறவங்க ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, நம்மளை கமெண்ட் பண்ணுறதுக்குனே பார்ப்பாங்க. இந்த வருஷமும் இவங்க நல்லது தான் சொல்ல போகிறாங்க, பெருசாக நம்மளுக்கு நல்லது நடக்குதா இல்லையான்னு பார்க்கலாம், இல்லைன்னா கமெண்ட் அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி பார்க்குறவங்களும் உண்டு. நம்ம பொதுவாக வந்து பாருங்க, எக்ஸாக்ரேட் பண்ணியும் சொல்கிறது இல்லை, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறத மாற்றி சொல்கிறதும் இல்லை, உனக்கு ஜாக்பாட் அடிச்சிட்டோம் நீ கோட்டீஸ்வரன் ஆயிடுவ அப்படின்னு சொல்கிறது இல்லை, உள்ளதை உள்ளபடியே அப்படி தான் நான் சொல்லிட்டு வரேன். அதுக்காகவே நீங்கள் இந்த உருட்டு அப்படின்ற வார்த்தையெல்லாம் யாருக்கு வேணால் சொல்லுங்கள், எனக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் பிளானட்ரி பொசிஷன் வச்சு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வரேன். ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு சொல்கிற மாதிரி இப்பயும் சொல்கிறேன். நேரத்தை வீண் பண்ணாமல் சட்டுன்னு நம்ம பலன்களுக்குள்ளே போயிடலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு முற்பகுதியை பார்த்துக்கலாம். முற்பகுதியில் சனி வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமத்து சனியாக இருக்கா. அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சனி வந்து உங்களுக்கு அஷ்டமத்து சனியாக இருக்காம்மா. சனி அஷ்டமத்து சனியாக இருக்கான் அப்படின்னும் போதுமா நம்ம அஞ்சு விஷயத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கணும். மொதல் விஷயம் நம்மளோட ஆரோக்கியம். ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி ஆரோக்கியம்மா. ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது ஒன்று வச்சுக்கோங்க. சனியை பொறுத்த வரைக்கும் என்ன ஏரியாஸை நம்ம பாடியில் டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னா, இடுப்புலேருந்து கால் வரைக்கும். ஆனால் இடுப்புலேருந்து கால் வரைக்கும் எலும்பு தான் அவன் டார்கெட் பண்ணுவானா கிடையாது. தலையிலேருந்து கால் வரைக்கும் எத்தனை எலும்பு இருக்கோ அத்தனையும் டார்கெட் பண்ணுவான். ஆக ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. டூ வீலர் ஓட்டுறது வேண்டாம், ஃபஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம கையிருப்பு எவ்வளோ காசு இருக்குது அப்படின்னாலும் பெரிய லெவலில் யார் கடன் கேட்டாலும் கொடுக்காதீங்க.
என்ன வந்து கேட்டாலும் கொடுக்காதீங்க அப்படின்ற கதை தான். யார் வந்து கேட்டாலும், என்ன வந்து கேட்டாலும், எப்படி வந்து கேட்டாலும் கையிருப்பு காசு எவ்வளோ இருக்கோ கொடுக்காதீங்க. யார் வந்து கேட்பா? எனக்கு மனசுக்கு ரொம்ப பிரியமானவங்க, எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க, ஒரு காலத்தில் எனக்கு பெருசாக சப்போர்ட்டிவாக இருந்தவங்க, அவங்க கேட்டால் எப்படிம்மா கொடுக்க முடியும் அதுன்னு சொல்ல முடியும். சனி வந்து கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அவனுக்கு பிடிக்காதேம்மா அப்படின்னா அதுவும் உண்மைதான். என்ன பண்ணலாம்? ரொம்ப எளிமையான விஷயம் ஒன்று இருக்குது. குடுக் கொடுங்க. கொடுக்கறது எப்படி கொடுங்க அப்படின்னா, நீ எங்கனாலும் வட்டி வாங்கிக்குமா, வட்டியை நான் கட்டிக்கிறேன், அந்த விதத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. கையிருப்பு கொடுக்காதீங்க. ரெண்டாவது விஷயம், எங்ககிட்டயே இல்லைன்னா பெருசாக கவலைப்பட வேண்டியதில்லை. மூணாவது விஷயம், குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், அதுவாக அடங்கிடும். ஓகேங்களா? நாலாவது விஷயம், தொழில் செய்கிற இடத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும், அதுவாக அடங்கிடும். அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணோம்? கம்முன்னு இருக்கணும், இதுவும் கடந்து போகும் அப்படின்றது இருக்கணும். அஞ்சாவது விஷயம், நம்மளோட நெய்பர்ஸ், நெய்பர்ஸ்க்கும் நமக்கும் சுத்தமாக பிடிக்காம போயிடும். ஆல்ரெடி அது அப்படிதாம்மா இருக்குது, இப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு கல் எக்ஸ்ட்ரா வந்து தூக்கலாக பிடிக்காம போவோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன தான் பண்ணுறது? நம்ம உண்டு நம்ம வேலை ஒன்று, கவுசா தாப்பால் போட்டு ஒன்று ஃபோனை நோண்டுறோம், இல்லை டிவியை பார்க்குறோம், நம்ம டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்போ எப்பயுமேமா நம்மள ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நம்ம அவங்க முன்னாடி நடமாடும் போது நம்ம மேலே இன்னும் வெறுப்பு வரும், இன்னும் பொறாமை வரும், இன்னும் கஷ்டம் வரும். நம்ம அவங்க முன்னாடி நடமாடவே இல்லை அப்படின்னா நம்ம நம்மளை பற்றி யோசனையே வராது. இது அடிக்கடிக்கு எங்கள் ஹஸ்பண்ட் சொல்லுவார், நம்மளுக்கு ஒருத்தவங்க பிடிக்கலன்னா தீபா நம்ம அவங்க முன்னாடி நடமாடவே கூடாது அப்படின்னு. அது இன்னும் கரெக்டு தான். அது என்ன இவர் இப்படி சொல்கிறாரு, சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறாரே அப்படின்னு நான் நிறைய முறை யோசிச்சிருக்கேன். ஆனால் இப்போ எனக்கு நிறைய புரிய வருது, நம்ம அவங்க முன்னாடி நடமாடவே இல்லைன்னா அவங்க நம்மளை பற்றி யோசிக்கிறதே இல்லை இல்லைங்களா? ஸோ ரொம்ப எளிமையான விஷயம், அவங்க முன்னாடி நடமாடுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுவும் அவங்க முன்னாடி பளிச்சுன்னு நடமாடுறது அப்படின்றத அவாய்ட் பண்ணிவிடுங்கம்மா. சரி, இந்த அஞ்சு விஷயத்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. கலத்திரஸ்தானத்தில் ராகு, கலத்திரஸ்தானத்தில் ராகு வச்சு குருனோட பார்வை இருக்குமா, அப்போ உங்கள் கணவர் வழி திடீர் தனப்பிராப்தி அப்படின்றது வரும். ஏதோ உங்கள் கணவருக்கு இன்க்ரிமெண்ட் வரலாம், ப்ரொமோஷன் வரலாம். இல்லை நீங்கள் சிம்மராசி ஜென்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி வழி திடீர் தனப்பிராப்தி அப்படின்றதும். எங்கள் மனைவியே ரொம்ப வருஷமாக சும்மாதாம்மா இருக்காங்க, அவங்க படிக்கல, அவங்க சாப்பாடு செய்யறது, வீட்டு வேலை பார்த்துக்கிறது அவ்வளோதாம்மா. அவங்களுக்கு போய் என்ன வரப்போகுது? அவங்க வீட்டில் சொத்து பத்து பூர்வீகம் சார்ந்து ஏதாவது இருக்குன்னா அடையாமல் அவங்களுக்கு ரெண்டு சென்ட்டு தான் இருக்குது. அந்த ரெண்டு சென்ட்டு கூட இன்னைக்கு காசு தானேங்க. அதை வியாபாரம் பண்ணி அதில் ஏதோ ஒன்று, இல்லை அவங்க அம்மானோட தோடு செயின் அந்த மாதிரி ஏதோ ஒன்று இவங்களுக்கு பொண்ணுக்கு அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி உங்களோட பார்ட்னர்ஸ் வழி, லைஃப் பார்ட்னர் மூலியமாக திடீர் தனப்பிராப்தி அதிர்ஷ்டம் வரும். அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர் மூலியமாகவும் பிஸ்னஸ் பிஸ்னஸ் பார்ட்னர் ஏதோ சொத்து பத்து வச்சுருந்துருக்கலாம், அவர் வியாபாரம் பண்ணி அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தொழிலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம், ஏதோ ஒன்று வரும். இது ராகு கொடுக்கக்கூடிய நற்பலன்கள். கெட்டதை பற்றி யோசிக்க வேணாம். குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. கேது சுயஸ்தானத்தில் சிம்மம் எப்பயுமே எனக்கு இப்படி ஆளுமையாக இப்படி உட்கார்றது பிடிக்கும். நாலு பேரை வந்து பார்த்தீங்கன்னா வேலை சொல்கிறது பிடிக்கும். எனக்கு இறங்கி போக பிடிக்காது, அடங்கி போக பிடிக்காது, அதிகாரம் பண்ணுறது பிடிக்கும். இப்படிப்பட்ட பர்சனாலிட்டி ஒரு கூட்டத்தில் தலைமைத்துவமாக இருக்கணும், தலைமை தாங்கணும், ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கணும், இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். இப்படிப்பட்ட சிம்மராசி அன்பர்கள் இப்போ எனக்கு அதெல்லாம் பிடிக்கல, எனக்கு தனியாக இருக்கிறது பிடிக்குது.
எனக்கு தனிமையாக இருக்கிறது பிடிக்குது, தனிமை தான் எனக்கு இனிமையாக இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி பாருங்கள், எனக்கு இறை ஆற்றலை நோக்கி மனம் போகுது, தியானம் பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஜீவசமாதி போய் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு தோணுது, ஞான மார்க்கத்தில் போகணும்னு தோணுது, பக்தி மார்க்கத்தில் போகணும்னு தோணுது. இப்படி நிறைய யோசிப்பீங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லது தானங்க, தாராளமாக செய்யுங்க. சரி, அதுக்கப்புறம் குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு பகவான் லாப குருவாக இருக்கார். அஷ்டமத்து சனியிலையும் சிம்மம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு காரணம் யாரு அப்படின்னா குரு பகவான். எங்கம்மா முன்னேறணும், கீழேயும் போகல இல்லைங்களா? பெரும்பாலான சிம்மம் ரொம்ப டவுன்வர்டாக போகல, அதுக்கு காரணம் குரு தான். எங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனி இருக்கும்போது அப்படி ஒரு பிராப்தம் இல்லை. உங்களுக்கு அஷ்டமத்து சனியில் இப்படி ஒரு பிராப்தம் இருக்குது. குரு லாப குருவாக இருக்காரு, ஸோ சப்போர்ட்டிவாக இருக்காரு. செய்யக்கூடிய தொழிலில் பெருசாக நீங்கள் வந்து டவுன்ஃபால் ஆகலை, பெருசாக விழுந்து விழுந்து போகல, பெருசாக நஷ்டமாயிடல, ஜீரோ ஆகலை. இதுக்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் அப்படின்னு சொல்லலாம். இது முற்பகுதி. இப்போ அப்படியே பிற்பகுதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய எப்படி இருக்குது அப்படின்னா சனி பகவான் சேம் அஷ்டம சனியாக தான் இருக்கார். ஆனால் குருனோட ஒன்பதாம் பார்வை சனி மேலே படியுதுமா. அப்போ சனி அப்படியே கப் சிப்புன்னு ஆயிடுறார். கையை கட்டி போட்டோம் என்ன பண்ணுவோம், கையால் தான் உங்களுக்கு பயங்கர மேஜிக் பண்ணி உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருந்தான். கையை கட்டி போட்டோம், குருனோட பார்வை உச்ச பார்வை அவன் மேலே இருக்குது. கையை கட்டி போட்டனால கம்முன்னு இருக்கான். அவன் உங்களை பார்க்குற வேலையே இல்லை, பார்த்தா தானே கெடுக்கிறதுக்கு, பார்க்குற வேலையே இல்லை. அவன் பாட்டுன்னு அமைதியாக இருக்கான், நீங்கள் பாட்டுன்னு ஜாலியாக உங்கள் வேலையை செய்யலாம். இது ஒரு பெரிய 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 ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆறா ஏழாம் பாவத்தில் ராகு, ராகு ஏழாம் பாவம் குருனோட பார்வை இல்லை, கலத்திரஸ்தானத்தில் ராகு. அப்போ நீங்கள் பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கணவர் பயங்கர பில்டப் பண்ணுவார். நான் தான் ரஜினிகாந்த், நான் தான் அஜித் குமார், நான் தான் விஜய் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவர் பில்டப் பண்ணுவார். பண்ணால் பண்ணிட்டு போட்டோம், அமைதியாக விட்டுருங்க. பெருசாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ரெண்டு பேருக்கும் மனமுட்டம், மன கஷ்டம், மன சஞ்சலம் அப்படின்றது வரும். அதே மாதிரி நீங்கள் சிம்மராசி ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவி தான் ஸ்ரீதேவி அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசுவாங்க. இது அழகில் மட்டும் இல்லைங்க, ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் என்னோட சிந்தனைக்கு நீ ஈக்குவல் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. என்னோட திறமைக்கு உனக்கு என் கூட வந்து திருமணம் பண்ணி வாழறதுக்கே தகுதி கிடையாது அப்படின்னு பேசுவாங்க. நல்லது, நம்ம புள்ள தானே, நம்ம கல்யாணம் பண்ணிக்கின பொண்ணு இருந்து நல்லா இருந்துட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டு கொடுத்து போங்க, நல்லது. கேது சேம் பொசிஷன், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி குரு பகவானை பற்றி சொல்லணும் அப்படின்னா குரு விரைய குருவாக இருக்கார். நிறைய சிம்மராசி அன்பர்கள் பிற்பகுதியில் ஏதோ ஒன்று வாங்குவீங்க. அது சொத்து பத்து, நில புலம், வீடு வாசல், பிள்ளைங்களுக்கு நெகை நெட்டு, கடைசி எதுவுமே இல்லையே ஒரு பத்து கிராம் வெள்ளியானா வாங்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக சிம்மம் முற்பகுதி நல்லா இருக்கா, பிற்பகுதி நல்லா இருக்கா? முற்பகுதி எச்சரிக்கையாக இருக்கணும், பிற்பகுதி சூப்பராக இருக்குது. ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன், கோச்சார பலன். பொதுவாக கோச்சார பலன் நாற்பது டு ஐம்பது சதவீதம், சுய ஜாதகம் ஐம்பது சதவீதம். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, ஆமா அம்மா எங்கள் ராசிக்கு நீங்கள் நல்லதாக தான் சொல்லியிருக்கீங்க, அம்மா அம்மா எங்கள் ராசிக்கு ஒரு சில கெட்டது நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் எங்கள் சுய ஜாதக பிரகாரம் நல்லது இன்னும் சேர்த்து நடக்குமா, கெட்டது நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், இப்படி பலவிதமான சூக்ஷமங்களை நிறைஞ்சது தான் உங்கள் ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் ஜாதகத்தை பார்த்தா அத்துணையும் தெரியும். ஆக என் ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.